இல்லை. இருந்த போதும் அவருடைய வழியிலே வந்த, அவர்களோடு பயணித்த, அவரோடு சிறந்த முறையிலே அரசியல் செய்த நம்முடைய சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை பொறுப்பினை ஏற்று பொதுச் செயலாளராக பணியாற்றி வருகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய தலைமையிலே மிக சிறப்பான முறையில் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்மா அவர்கள் அறிவித்த பல்வேறு நல திட்டங்களை இந்த அரசு தொடர்ந்து செயலாற்றும். அந்த வகையில புரட்சித் தலைவர் MGR அவர்களுடைய 100வது பிறந்த நாள் விழாவை அரசு விடுமுறை தினமாக அவருடைய புகழை மெச்சுகின்ற வகையிலே இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. புரட்சித் தலைவர் MGR அவர்கள் மறைந்து 29 30 ஆண்டுகளாகியும் கூட இன்றைக்கும் புரட்சித் தலைவரை எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிற கோடான கோடி மக்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் MGR அவர்கள் 30 ஆண்டு காலம் நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் கூட இன்றைக்கு 30 வயது இளைஞர்கள் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஆர்ப்பரித்து தன்னுடைய செயலினை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவருடைய மிகப்பெரிய மகத்தான மக்கள் தொண்டும் ஆட்சியிலே அவர் செய்த பல்வேறு அளப்பரிய சாதனைகளை எண்ணி இன்றைய இளைஞர்கள் MGRஐ பின்பற்றி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை போற்றுகிறார்கள். புரட்சி தலைவி பல்வேறு திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்காக இந்த நாட்டிலே செய்தார்கள். கடந்த ஆண்டு புரட்சித் தலைவர் MGR அவருடைய 99ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழாவிலே புரட்சி தலைவர் அவர்களுடைய சமாதிக்கு சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி வந்தார்கள். இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்மிடத்திலே இல்லை. இருந்த போதும் 100 ஆண்டு காலம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணை ஆளும் என்று சட்டமன்றத்திலே பேருரை நிகழ்த்தினார்கள். இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய எஃகு கோட்டையாக, அசைக்க முடியாத வலிமையான ஒரு இயக்கமாக இந்த இயக்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலே எதிர்கட்சிகள் பல்வேறு பொய் பிரச்சாரங்களை, MGR அவர்கள் மறைந்த போது கூட அவருக்கு மோரிலே விஷம் கலந்து கொடுத்து கொன்று விட்டார்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு புரட்சி தலைவருடைய மரத்திலே பல்வேறு மர்மங்கள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். 77 நாட்கள் மருத்துவமனையிலே அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு லண்டனிலிருந்து பல்வேறு டாக்டர்கள், எய்ம்ஸ் மருத்துவமனையிலிருந்து சிறப்பு மருத்துவர்கள், அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம், இப்படி பல்வேறு மருத்துவ சிகிச்சைகள் எல்லாம் புரட்சி தலைவிக்கு அளித்து இறுதியிலே மாரடைப்பு காரணமாக மரணமடைந்திருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் யாரும் இத்தகைய கேள்வியை எழுப்பவில்லை. எப்படியாவது இந்த இயக்கத்தை உடைத்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு பல்வேறு விதமான பொய் புகார்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர்கள் உயிரோடு இருந்து இந்த மண்ணை இன்னும் பல ஆண்டுகள் ஆள வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கமே தவிர, புரட்சி தலைவருடைய மரணத்தை ஒவ்வொருவரும் தன்னுடைய வீட்டிலே ஏற்பட்ட மரணமாக எண்ணி வந்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் MGR அவர்கள் தன்னுடைய அரசியல் வாரிசாக புரட்சி தலைவி அம்மா அவர்களை விட்டுச் சென்றார்கள். அதே போல சின்னம்மா அவர்களை புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் அரசியல் வாரிசாக நம்மிடத்திலே விட்டுச் சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த இயக்கத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் லாபம் கருதி இருந்த அந்த தொண்டர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு சில பேட்டிகளை கொடுக்கிறார்கள். அவற்றையெல்லாம் கவலைப்படாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த எஃகு கோட்டையை கிஞ்சிற்றும் ஒரு தூண் கூட வெளியே வராமல் கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்திலே இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மிகப்பெரிய ஆலமரத்தில் பல்வேறு பறவைகள் பழத்தை தின்று உண்டு மகிழ்கின்றன. பொதுமக்களும் மற்ற இயக்க தோழர்களும் ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிற இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அரணாக இருக்க வேண்டும், அரணாக இருக்க வேண்டும். புரட்சித் தலைவர் MGR அவருடைய புகழையும் புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவருடைய புகழையும் தொடர்ந்து நாம் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் விசுவாசமாக நாம் எல்லாம் இருக்க வேண்டும் என்ற உறுதிமொழியை ஏற்று நம்முடைய பைங்கநாடு கிராமத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய கழக தோழர்கள், நம்முடைய சகோதரிகள், தாய்மார்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த இயக்கத்தை கட்டிக்காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய புகழையும் அம்மாவுடைய புகழையும் தொடர்ந்து பாடிக்கொண்டிருப்போம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய இந்த 100வது ஆண்டு பிறந்த தின விழாவில் நம்முடைய செட்டியார் திருப்பாலம் அருகில் இருக்கிற இந்த கொடி, நம்முடைய சிவன் கோவில் எதிரே இருக்கக்கூடிய நம்முடைய மரத்தில் இருக்க கொடி, பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய கொடி, இன்னும் சில மேலத்தெருவில் இருக்கக்கூடிய நம்முடைய கழக கொடி, ராஜவிநாயகர் கோயிலில் இருக்கக்கூடிய நம்முடைய கழக கொடிகளை எல்லாம் இங்கே தொண்டர்கள் ஏற்ற இருக்கிறார்கள். நம்முடைய செட்டியார் திருப்பாலத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த கொடியினை முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் தம்பி அசோகன் அவர்கள் ஏற்றி வைப்பார்கள். சிவன் கோவில் அருகில் இருக்கக்கூடிய அந்த கொடியினை நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அத்தான் RS Natarajan அவர்கள் ஏற்றி வைப்பார்கள். பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய கொடியை நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஊராட்சி கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய மாமா அடைக்கலம் அவர்கள் ஏற்றி வைப்பார்கள் என்று கூறி இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.